ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒயிட் ரோஸுங்கிற ஒரு த்ரில்லர் படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு ரெட் கலர் கார் போயிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. கார் போயிட்டே இருக்குது. ரோட்டில் ஒரு பொண்ணு நின்று கை காட்டுறா. அந்த பொண்ணை ஏற்றிக்குது. ஆக்சுவலி அந்த பொண்ணு ஒரு ப்ராஸ்டியூட். ரெட் காரில் வந்த நபர் வேறு யாரும் இல்லைங்க, வில்லன் தான். நான் அவர் இனிமேல் வில்லன் சொல்லிக்கிறேன். வில்லன் அந்த பொண்ணோட ஒன்றா இருக்கார். அப்போ ஒரு திடீர்னு ஒரு இன்ஜெக்ஷன் அந்த பொண்ணோட கழுத்துல குத்துறாரு. அதில் அந்த பொண்ணு அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுறா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை இழுத்துட்டு வந்து வேறு ஒரு ரூமில் வச்சு அந்த பொண்ணோட சுண்டி விரலை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு பாடியை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி மூட்டையில் கட்டி ஏரிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துல வீசிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடுறாங்க. பாடியை செக் பண்ணி பார்க்குறாங்க. இந்த பாடியிலையும் சுண்டி விரல் இல்லைன்னு தெரிஞ்சோடனே இதே மாதிரி நடக்கிற மூணாவது கொலைன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ கில்லரை பற்றின எந்த இன்ஃபர்மேஷனுமே போலீஸ்க்கு கிடைக்கல. அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் ஒரு குட்டி ஃப்ராகை போட்டுக்கிட்டு ஒரு பேகை மாட்டிக்கிட்டு அந்த ப்ராஸ்டியூட் நின்னாங்க பார்த்தீங்களா, அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து நிற்கிறாங்க. ஆக்சுவலி இந்த தொழிலுக்கு இவங்க எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத ஹீரோயின் இப்போ ஃப்ளாஷ்பேக்காக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணி சில மாதங்கள் கழிச்சுன்னு காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. ஹீரோனோட ஹஸ்பண்ட் ஃபாரின்லேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ லீவுக்காக வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்தவர் இன்றைக்கி தான் ஹீரோயினோட பர்த்டே. ஸோ ஹீரோயினை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீ சமைக்க வேணாம், நம்ம வெளில போய் டின்னர் சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஹீரோயின், குழந்தை, ஹீரோன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளில கிளம்பி வந்துகிட்டு இருக்கப்ப அப்போ பக்கத்து வீட்டுக்கார அம்மா வந்து, என்ன சார் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்கீங்க, உங்கள் குழந்தை ரொம்ப மிஸ் பண்ணுவா, டெய்லியும் உங்களை பற்றி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான்னு சொல்ல, சரி மேடம் நாங்கள் டின்னர் வெளில போகலான்னு இருக்கோம்னு சொல்லிட்டு மூணு பேரும் பைக்கில் கிளம்புறாங்க ஒரு ஹோட்டலுக்கு. ஹோட்டலுக்கு போய் மூணு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப ஹீரோ வந்து கஞ்சாடையில் அந்த வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ஒரு ரியாக்ஷனை கொடுக்க அவங்க சர்ப்ரைஸாக கேக்கை கொண்டுட்டு வராங்க. ஸோ அந்த ஹோட்டலில் இருக்கவங்க சாப்பிட்றவங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சுற்றி நின்று பர்த்டேவை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ ஒரு ரிங்கும் எடுத்து ஹீரோயினுக்கு மாட்டி விடுறாரு. வாங்கி வச்சுருந்துருப்பார் சர்ப்ரைஸாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கப்ப வழியில் பேரிகேட் வச்சு வழியை மறைச்சி வச்சுருக்காங்க. இருந்தாலும் ஹீரோ அந்த கேப் வழியாக அந்த சைடு போகிறாரு. ஏன் அந்த வழியை மறைச்சி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தீவிரவாதியை என்கவுண்டர் பண்ணுறதுக்காக அவனை ரவுண்ட் அப் பண்ணி இங்கே இன்ஸ்பெக்டரும் ஒரு லேடி காப்பும் சேர்ந்து அந்த காரில் பயங்கரமாக கன் ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து இவங்க பேரிகேட்டை தாண்டி உள்ளே போக ஒரு புல்லட்டு ஹீரோவோட நெத்தி பொட்டுலே படுது. அந்த ஸ்பாட்லேயே ஹீரோ இறந்து போயிடுறாரு. ஹீரோயினும் குழந்தையும் தேமி தேமி அழுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சீனை கட் பண்ணி சில வாரங்கள் கழித்துன்னு காட்டுறாங்க. நியூஸில் என்னன்னு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவே அந்த தீவிரவாதி லிஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க. ஸோ ஒரு அப்பாவி பொதுமக்கள் போலீஸ் கொன்னுட்டாங்கன்னு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும்னு சொல்லிட்டு ஹீரோவையும் ஒரு என்கவுண்டர் பண்ணி கொன்னாச்சு. அவரும் ஒரு தீவிரவாதி தான், தேச துரோகி தான் சொல்லி நியூஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஹீரோயினுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது. இவங்களால வேறு என்ன பண்ண முடியும், இவங்களே ஹஸ்பண்ட் இறந்து துக்கத்தில் இருக்காங்க.
வீட்டை விட்டே 2 மாசமாக வெளில வரல, பத்தாததுக்கு வாடகை வேற கொடுக்கல. ஹவுஸ் ஓனர் வந்து சத்தம் போட அந்த பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு தான், ஏங்க இப்படி அந்த பொண்ணை திட்டுறீங்க, அவளே ஹஸ்பண்ட் இறந்த துக்கத்தில் இருக்கா, உங்களுக்கு வாடகை தானே தரணும், நான் தரேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வாடகையை கொடுக்குறா. ஸோ ஹீரோயினுமே அந்த பொண்ணை பார்த்து ரொம்ப தேங்க்யூன்னு சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏதாவது வேலை ஏற்பாடு பண்ணி தர முடியுமான்னு கேட்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பில் போடுற வேலையை வாங்கி தராங்க. ஹீரோயின் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்பே ஸ்கூல் முடிஞ்சு குழந்தை வந்துடுறா. நீ வெளில வெயிட் பண்ணு, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லி ஹீரோயின் வேலையை முடிச்சுட்டு வரத்துக்கு ஹீரோயினோட குழந்தைய யாரோ கிட்னாப் பண்ணிடுறாங்க. ஹீரோயினுக்கு இது வேற பதட்டமாயிருது. சரி பக்கத்தில் தான் எங்கேயாவது போயிருப்பான்னு சொல்லிட்டு கத்தி கத்தி தேடிக்கிட்டு இருந்தா ஹீரோயின் நம்பருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் அடிக்கிறது வேறு யாரும் இல்லைங்க, வட்டிக்கு பணம் விடுற ஒரு நபர் தான். ஹீரோயினும் ஹீரோவும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருப்பாங்க. ஸோ ஹீரோ தான் இறந்துட்டார் இல்லையா, ஹீரோயின் அந்த வட்டியும் கட்டலை அசலும் கட்டலை, அதனால நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கடத்தி வச்சுட்டாரு. நீ பணத்தை முழு பணத்தையும் கொடுத்தாதான் உன் குழந்தைய விடுவேன், அப்படி இல்லைன்னா உன் குழந்தைய நான் நல்ல ரேட்டுக்கு வெளில விற்றுருவேன்னு சொல்ல ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அதுவும் ஒரு நாள் தான் டைம் கொடுத்துருக்காரு மொத்த பணத்தையும் கொடுக்க. ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்க நம்மளும் சரி சூசைட் பண்ணி இறந்துடலாமான்னு யோசிக்கிறாங்க. அப்போ குழந்தை தனியாக ஆயிடுவாளே, அனாதை ஆயிடுவாளேன்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப அந்த பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு மறுபடியும் வரா. நீ ஏன் ஃபீல் பண்ணுற, உன்னால் அந்த பணத்தை அடைக்க முடியும் அப்படிங்க. ஒரு நாள் டைம் தான் இருக்குது, என்னால் எப்படி அவ்வளோ காசை அடைச்சி என் குழந்தைய கொண்டுட்டு வர முடியும்னு கேட்க, நான் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு தானே நீ நினைக்கிற, அப்படிலாம் கிடையாது, நான் ஒரு ப்ராஸ்டியூட்டுன்னு சொல்கிறா. இதை கேட்டு ஹீரோயினுக்கு பயங்கர ஷாக்கு. நான் வேறு வழி இல்லாமல் தான் நான் இந்த தொழிலுக்கு போனேன், இங்கே போனால் நிறையா பணம் கிடைக்கும், ஹோம்லி பொண்ணுங்களுக்கு ஒரு ரேட்டு, காலேஜ் பொண்ணுங்களுக்கு ஒரு ரேட்டு, மாடலுக்கு ஒரு ரேட்டுன்னு சொல்லிட்டு பணத்தை அள்ளி அள்ளி அரைப்பாங்க. நீ கண்டிப்பாக இதில் போனீன்னா நீ நினச்ச பணத்தை சம்பாதிக்கலாம், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல ஹீரோயினும் வேறு வழி இல்லாமல் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. நீ இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போடக்கூடாது, ஒரு குட்டி ஃப்ராக் போட்டுக்கோன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸையுமே அவங்க சூஸ் பண்ணி தராங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு குமாருங்கிற ஒரு ஏஜென்ட்டோட நம்பரை கொடுக்குறா. இவர் ஃபோன் பண்ணி எங்கே வெயிட் பண்ணணும்னு சொல்லுவார், கஸ்டமர் எதில் வருவார்னு சொல்லுவார், நீ அதுக்கேற்ற மாதிரி அதை ஃபாலோ பண்ணிக்கன்னு சொல்ல, அதே மாதிரி குமாருங்கிற நபர்கிட்டேருந்து ஃபோன் கால் வருது. இது மாதிரி உன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாண்ட்லேயே நில்லுமா, ரெட் கலர் காரில் கஸ்டமர் வருவார், நீ ஏறி போயிட்டு வா, எந்த பிரச்சனைனாலும் எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா தான் ஹீரோயின் போய் அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்றுருப்பாங்க. கில்லர் ரெட் கலர் காரில் வருவான், அந்த காரில் ஹீரோயினும் ஏறி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போய் ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்குள்ளேயும் நுழைஞ்சிருப்பாங்க. ஹீரோயினுக்கு தப்பு பண்ணுறோம்னு தெரியுது. ரொம்ப வருத்தத்தோட கண்ணாடி முன்னாடி நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹீரோ அன்னைக்கு போட்டு விட்ட ரிங்கையுமே எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கப்ப ரிங் கீழே விழுந்துருது. ரிங் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கையை கீழே விட்டு பார்த்தா ஒரு பொண்ணோட சுண்டி விரல் படுது. இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பக்குன்னு ஆயிடுது. சரியா அந்த குமாருங்கிற ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணுவோன்னு பார்த்தா ஃபோனில் சிக்னலே இல்லை. சரின்னு எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. அந்த கால் யாருக்கு கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தீவிரவாதி என்கவுண்டர் பண்ணார் இல்லையா ஒரு இன்ஸ்பெக்டர், அவருக்கு தான் கண்ட்ரோல் ரூமில் கனெக்ட் ஆகுது.
ஹீரோயின் ஃபோனை எடுத்த உடனே, சார் நான் ஒரு கில்லர்கிட்ட மாட்டிக்கிட்டேன், என்னை கொலை பண்ண போகிறேன், எப்படியாவது காப்பாற்றுங்க சார்னு சொல்ல, முதல்ல பதட்டப்படாதீங்கம்மா, நீங்கள் எங்கே இருக்கீங்க, யார் கூட இருக்கீங்க, அவன் பேர் என்னன்னு கேட்டு சொல்லுங்கம்மான்னு சொல்ல, சார் நான் எங்கே இருக்கேன்னு தெரில, அவன் கூட காரில் வந்தேன், அவன் தான் அழைச்சிட்டு வந்தான், அவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, போலீஸ் ஆஃபீஸரை யாருன்னு தெரியாதவன் கூட எப்படிம்மா நீங்கள் போனீங்க அப்படின்னு கேட்க, சார் நான் அதெல்லாம் தெளிவாக சொல்கிறேன் சார், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க சார்னு சொல்ல, ஐயோ சிக்னலே இல்லைம்மா அவன் ஃபோனில், லொக்கேஷன் கூட தெரில, உங்கள் ஃபோன் நம்பரை முதல்ல சொல்லுங்கன்னு சொல்ல, ஹீரோயின் அவங்க ஃபோன் நம்பரை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சிம் யார் பேரில் இருக்குன்னு தெரிஞ்சோன்னே தாங்க இந்த இன்ஸ்பெக்டருக்கு புரியுது, நம்ம ஒரு அப்பாவியை என்கவுண்டரில் கொன்னோம் இல்லையா, அவரோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பொண்ணை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும், நம்ம ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணம் அவருக்கு வருது. இன்ஸ்பெக்டர் கண்ட்ரோல் ரூமில் இருக்க எல்லார்ட்டையுமே இன்ஃபர்மேஷனை கொடுத்துருப்பாரு. ஹீரோயின் கிட்டேருந்து கால் வந்தால் அதை எனக்கு கனெக்ட் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஹீரோயின் கிட்டேருந்து கால் வர ஹீரோயின் இப்போ டீட்டெயிலாக என்ன நடந்துச்சுங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காசுக்காக தான் நான் ஒரு ப்ராஸ்டியூட்டாக இன்றைக்கி தான் வந்தேன், என் குழந்தைய வேறு கடத்தி வச்சுருக்காங்க, என் குழந்தையும் காப்பாற்றணும்னு சொல்ல, அந்த வட்டிக்கு பணம் விடுறவரோட நபரை பேர் கேட்டு வச்சுக்கிறாரு. அப்புறம் இன்ஸ்பெக்டர் லேடி காப் ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த வட்டிக்கு பணம் விடுறவரோட டீட்டெயிலாம் சொல்லி அங்கே இருக்க குழந்தைய மீட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சைடில் இந்த ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ஹீரோயினுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு, நீங்கள் முதல்ல பயப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் தான் அவனை அடித்து அட்டாக் பண்ணி தப்பிச்சுட்டு வரணும், ஏன்னா லொக்கேஷன் எதுவும் கிடைக்காதனால நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை, நீங்கள் அந்த பாத்ரூமை விட்டு வெளிலே வந்துடாதீங்க, அவன் கதவை உடச்சிட்டு உள்ளே வந்தானா பாத்ரூமில் இருக்க ஏதாவது ஒரு வெயிட்டான பொருளை கையில் எடுத்து வச்சுக்கோங்க, அவனை அட்டாக் பண்ணிட்டு தப்பிச்சு வந்துருங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஹீரோனோட ஃபோன் நம்பர் வாங்கினாங்க இல்லையா, அவங்களோட கால் ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு நம்பர்லேருந்து 2 தடவை கால் வந்திருக்குன்னு சொல்ல, அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி யாருன்னு பார்த்தா அது புரோக்கர் நம்பர் தான். ஸோ புரோக்கரை பிடிச்சி யார் கூட ஹீரோயினை அனுப்பி வச்சேன்னு கேட்டால், சார் அவனோட டீட்டெயில் எதுவும் எனக்கு தெரியாது சார், அவனோட ஃபோன் நம்பர் மட்டும்தான் எனக்கு தெரியும்னு சொல்ல, கில்லரோட ஃபோன் நம்பரை அந்த ப்ராஸ்டியூட் ஏஜென்ட்டேருந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ கில்லரோட ஃபோனை ட்ராக் பண்ணலான்னு பார்த்தா அவனும் அதே வீட்டுக்குள்ளே தானே இருக்கான். ஸோ அவன் ஃபோன்லேருந்தும் சிக்னல் கிடைக்கல, எங்கே இருக்கான்னு லொக்கேட் பண்ண முடியல. இங்கே வேறு கில்லர் கதவு தட்டி தட்டி பார்க்குறான், திறக்காதனால ஒரு குழாயை வச்சு கதவை உடச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோயினும் ஒரு வெயிட்டான பொருளை எடுத்துகிட்டு ரெடியாக இருக்காங்க, அவன் உள்ளே வந்து அட்டாக் பண்ணிட்டு ஓடி போயிடலான்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இவன் உள்ளே வர கில்லரோட மண்டையிலே அடிச்சுட்டு வெளில ஓடுறாங்க. வெளில போனால் வீட்டில் இருக்க எல்லா கதவும் பூட்டி இருக்கு, திறக்கக்கூட முடியல. இவங்க கதவெல்லாம் திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கப்பே கில்லர் பின்னாடியால் வந்து ஹீரோனோட தலையிலே அடித்து அவங்கள மயக்கமாக்கிட்டு அதே வீட்டில் இருக்க வேற ஒரு ரூமுக்கு ஹீரோயினை இழுத்துட்டு போய் கட்டி வச்சுட்டு வராரு. ஹீரோயினை அந்த பாடியை கொலை பண்ணிட்டு வெட்டி துண்டு துண்டாக ஆக்கி ஒரு கேரி பேக்கில் போட்டு பேக் பண்ணுவான் இல்லையா, அந்த ரூமில் கட்டி போட்டுட்டு கில்லர் வெளில எங்கேயோ போகிறான். அவன் வெளில போனோடனே சிக்னல் ஆன் ஆயிடுது. ஸோ அவனோட லொக்கேஷனை இன்ஸ்பெக்டர் ட்ரேஸ் பண்ணிவிட்டு அவனை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துடுறாரு. கடைசியாக அவனையும் கண்டுபிடிச்சிடுறாரு. பின்னாடியே துரத்திட்டு போகிறாரு. துரத்திட்டு போகிறப்ப ஒரு கட்டத்தில் ஒரு கடப்பாறையை வச்சு இன்ஸ்பெக்டரோட வயிற்றுலேயே லைட்டாக குத்திடுறான். இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் விடலையே, அவரோட கண்ணை வச்சு கில்லரை ஷூட் பண்ணிடுறாரு. ஷூட் பண்ணதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் சேர்க்குறாரு. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு கில்லரோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கப்பே கில்லர் அட்மிட் ஆகிருக்க ரூமுக்கு ஒரு டாக்டர் போகிறாங்க. அந்த லேடி டாக்டர் கில்லரோட ஃபேஸை பார்த்துட்டு பயங்கரமாக கத்துறாங்க. இந்த சவுண்டு கேட்டு ஹீரோவும் சீஃப் டாக்டரும் உள்ளே போய் பார்த்தா அந்த லேடி டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவனை ஏற்கனவே எனக்கு தெரியும் சார், அவன் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு சொல்ல, இவனை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரும் கேட்டு டீட்டெயில் வாங்க. இவன் என் கூட தான் மெடிக்கல் காலேஜில் படித்தான், யார்கிட்டையுமே பேச மாட்டான், ரொம்ப அமைதியாக இருப்பான். இருக்கப்ப ஃபஸ்ட் இயரில் புதுசாக ஜாயின் பண்ண ஒரு பொண்ணு மேலே இவனுக்கு பயங்கர ஆசை. அந்த பொண்ணுன்னா அவனுக்கு ரொம்ப உயிர். அந்த பொண்ணுக்கிட்ட வேறு எந்த பையன் பேசினாலும் அந்த பையனை இவனுக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு அந்த பொண்ணை இவன் லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அந்த பொண்ணுக்கு இந்த கில்லர் மேலே சுத்தர இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்படியே போயிட்டுருக்கப்போ ஒரு நாள் அந்த பொண்ணு சூசைட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவரோட பாடியை மார்ச்சடிக்கு கொண்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து நைட் டியூட்டியை முடிச்சுட்டு என் ரூமுக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு ஹாஸ்டல் பக்கம் போயிட்டுருக்கப்ப மார்ச்சரியிலேருந்து சவுண்டு வந்துச்சு. என்னடான்னு உள்ளே போய் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தா இந்த இறந்து போன பொண்ணோட டெட் பாடியோட இவன் இன்டிமேட்டாக இருந்துகிட்டு இருந்தான். அதை நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் அது இன்ஃபர்மேஷன் எல்லார்ட்டையும் சொல்லி அதுக்கப்புறம் இவனை மனநல காப்பகத்துலேயும் அவனு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் இவன் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த காப்பகத்துலேருந்து வெளில வந்தான்னு கேள்விப்பட்டேன். நான் இங்கே இருக்கிறத மட்டும் அவன் பார்த்தானா என்னை சும்மா விட மாட்டான் சார், என்னை கொன்றுவான், ப்ளீஸ் வேறு யாராவது டியூட்டியாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க இன்ஸ்பெக்டரும் பயப்படாதம்மா, நான் அவனுக்கு பாதுகாப்புக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸரை போடுறேன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட அவனுக்குள்ள நோயை பற்றி விசாரிக்கிறாரு. ஆமாம், இந்த மாதிரி நோய் இருக்கவங்க ஆப்போசிட்டில் பார்ட்னர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்காத பார்ட்னர் தான் அவங்க லைக் பண்ணுவாங்க. அதனால தான் இவங்க பாடி கூட ஒன்றா இருக்கிறாங்க. அதனால தான் இவன் அழைச்சிட்டு போகிற ப்ராஸ்டியூட்டையும் கொலை பண்ணதுக்கப்புறம் அவங்க கூட ஒன்றா இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பாடியை டிஸ்போஸ் பண்ணி போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பற்றின டீட்டெயிலாம் இன்ஸ்பெக்டர் கலெக்ட் பண்ணிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க ஹீரோயினுக்கு மயக்க தெரிஞ்சிருது. ஸோ பக்கத்தில் இருக்க கத்தியை வச்சு அவங்க கை காலெலாம் கட்டி போட்டுட்டு தான் அவன் வெளில போயிருப்பான். ஸோ அந்த கட்டெல்லாம் அவங்க அவுத்துட்டு அந்த ரூம்லேருந்து வெளில வர வழி இருக்கான்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஒரு ஜன்னல் கண்ணாடியை வச்சு உடச்சிட்டு அங்கேயும் தப்பிச்சு வெளில வராங்க. வெளில வந்து காம்பவுண்டும் ஏறி குதிச்சிடுறாங்க. ரோட்டில் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்காங்க, அவன் கண்ணில் மட்டும் மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ ரோட்டில் ஒரு மெடிக்கல் ஷாப் ஓப்பனில் இருக்கிறத பார்க்குறாங்க. வேக வேகமாக அந்த மெடிக்கல் ஷாப்புக்குள்ளே நுழையிறாங்க. இந்த மாதிரி என்னை ஒரு கில்லர் பூட்டி வச்சுருந்தான், இதே ஏரியாவில் இருந்தவன், அவன் வெளில போன நேரம் நான் தப்பிச்சு வந்துட்டேன், அவங்க ஃபோனில் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கலாமான்னு கேட்க அந்த தாத்தா பாட்டியும் உடனே அடிமா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி மறுபடியும் கண்ட்ரோல் ரூமுக்கு அடிக்க கரெக்டாக அது இன்ஸ்பெக்டர்கிட்ட தான் கனெக்ட் ஆகுது. நான் இந்த மாதிரி தப்பிச்சு வந்துட்டேன் சார், அங்கே இருக்க மெடிக்கல் ஷாப்பில் இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, அந்த இடம் தான் சேஃபாக, அப்படியே இருங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் கில்லர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்த டாக்டரை கொன்னுட்டு எஸ்கேப் ஆகி வந்துக்கிட்டு இருக்கான். வந்தவன் நேரம் இந்த மெடிக்கல் ஷாப்புக்கு தான் வரான். வந்து அங்கே இருக்க அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட கேஷுவலாக பேசுகிறான். ஆக்சுவலி இவன் ரெகுலர் கஸ்டமர் போல்.
இந்த பாட்டியும் ஃப்ளோவில் இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் ஒரு கில்லர் இருக்கானாப்பா, அவன்கிட்டேருந்து ஒரு பொண்ணு தப்பிச்சு வந்து இங்கே தான் உட்காந்துருக்குன்னு சொல்ல இவனுக்கு புரிஞ்சு போயிடுது நம்ம அழைச்சிட்டு வந்த அந்த பொண்ணு தான் சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, மெடிக்கல் ஷாப்போட சட்டரை சாத்திட்டு பாட்டியையும் தாத்தாவையும் கொலை பண்ணிடுறான். அடுத்து ஹீரோயினை தான் அட்டாக் பண்ண வரான். அதுக்குள்ளே நம்ம இன்ஸ்பெக்டர் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இன்ஸ்பெக்டருக்கும் கில்லருக்கும் பயங்கர சண்டை நடக்குது. கடைசியில் இன்ஸ்பெக்டர் நல்லா வசமாக அவன்கிட்ட மாட்டிக்கிறாரு. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க ஹீரோயின் பக்கத்தில் இருக்க ஒரு இரும்பு லாடை எடுத்து கில்லரோட மண்டையிலே அடி அடின்னு அடித்து அப்படியே அவனை கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அப்படியே சில மாதங்கள் கழித்துன்னு காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு நம்ம இன்ஸ்பெக்டர் போலீஸ்லேயே ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. அப்புறம் என்ன, ஹீரோயினுக்கு நல்ல வேலை கிடச்சிருச்சு, நல்ல சம்பளமும் கிடச்சிருச்சு. இனிமேல் நிம்மதியாக அவங்க வாழ்க்கையை ரன் பண்ணுவாங்க. ஸோ பக்கத்தில் சப்போர்ட்டாக நம்ம இன்ஸ்பெக்டரும் ஹீரோயினுக்கு தேவையான ஹெல்ப்பும் பண்ணுறாரு. இதோட இந்த படம் முடியுது. Thank you friends.